வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இது தங்கம் வாங்குறது சரியான நேரமாக கூட பார்க்க பரவாயில்ல. தங்கத்தோட விலை தொடர்ச்சியாக தாறுமாறாக வரலாறு காணாத சரிவில் காணப்படுதுங்க. நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாளையும் வந்து ஒரு மிகப்பெரிய சரிவை தங்கத்தோட விலையோடு சேர்த்து வெள்ளியோட விலையும் சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறல்ல. தங்கத்தோட விலையானது 3500 ரூபாய் சவரனுக்கு சரிஞ்சு காணப்படுது. இது மேற்கொண்டு நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் 2000லேருந்து அதிகபட்சமாக 5000 5500 வரைக்கும் சவரனுக்கு இந்த வாரத்தில் சரிய வாய்ப்புகளை வந்து பார்த்தீங்கன்னா உலக சந்தையில் தங்கத்தோட விலை ஏற்படுத்தி கொடுக்க போது. இது மேலும் இந்த வாரத்தில் இன்னைக்கு வந்து $50 சரிஞ்சது மட்டும் இல்லாமல் குறைந்தபட்சம் $50-60 அதிகபட்சம் $300 $350 வரைக்கும் சரிய வாய்ப்புகள் இருக்குது. இதை பற்றிலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலான ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் 111 காணப்படுற வெள்ளை, ஒரு கிலோ பார் வெள்ளியோட விலை 1,11,000 காணப்படுது. வெள்ளியோட விலையை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு என்ன இருக்குன்னா நம்மளுக்கு இதுவரை 900 ரூபாய் இன்னைக்கு மட்டும் ஒரே நல்ல சரிஞ்சு காணப்படுது. மேற்கொண்டு சரியதுக்கான வாய்ப்புகள் பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் 2000லேருந்து அதிகபட்சம் 5000 6000 அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் 88% இருக்கு. இதே வெள்ளை அடுத்து 24க்கு தங்கத்தோட விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் 9753 அப்படிங்கிற தொடர் கடும் சரிவில் காணப்படுது. நீங்க தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராம் 78,024 ரூபாயாக காணப்படுது. இது எந்த நேரத்துலையும் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 77,000 இல்லை 75,000 தொடர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்க வெள்ளை. இது மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் 2000லேருந்து அதிகபட்சம் நம்மளுக்கு 5500லேருந்து 6000 வரை சரிய வாய்ப்புகள் இருக்க வெள்ள. இதுவரை நமக்கு சவரனுக்கு 3500 ரூபாய் சரிஞ்சு காணப்படுது. இதே வெள்ள அடுத்து 22க்கு தங்கத்தோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் 8,940 ரூபாயாக காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை தொடர்ந்து வரலாறு காணாத சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 22க்கு தங்கம் ஒரு கிராம் 8,940 ஆகும். 8 கிராம் 71,520 காணப்படுது. நேற்று 72,000 காணப்பட்டது. இன்னைக்கு ஒரே நாளில் டப்புன்னு 71,000 வந்தது மட்டும் இல்லாமல் மேற்கொண்டு நம்மளுக்கு 68,000 69,000 அப்படிங்கிற ரேஞ்சில் போகிறதுக்கான வாய்ப்புகளும் வந்து மிகச் சிறப்பாக அமைஞ்சிருக்குங்க. இதே வேலை இதோட விலை எவ்வளோ சரின்னு பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் நம்மளுக்கு 2000லேருந்து அதிகபட்சம் 4000 5000 அப்படிங்கிற ரேஞ்சில் சவரனுக்கு வந்து விறுவிறுன்னு சரியதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இதுவரை பார்த்தீங்கன்னா சவரனுக்கு 3300 ரூபாய் கடந்த 5-6 நாட்களில் மட்டும் சரிஞ்சிட்டு இருக்கு. உலக சந்தையில் தங்கத்தோட விலை சரியா அமைச்சிச்சுன்னா நம்ம வந்து மற்றதெல்லாம் பெருசாக பார்க்க தேவையில்லை. உலக சந்தையில் தங்கத்தோட விலை இப்போ தாறுமாறாக சரியதுனால தங்கத்தோட விலை இந்தியாவிலையும் தாறுமாறாக சரிய வாய்ப்புகள் இருக்கு. உலக சந்தையில் தங்கத்தின் விலையானது $50 இதுவரை சரிந்து காணப்படுகிறது. இந்த சரிவால் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையானது நாளையும் மிக கடுமையான சரிவை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளது. இது $50 மட்டும் இல்லாமல் குறைந்தபட்சமாக $50 அதிகபட்சமாக $70-80 வரை சரிய வாய்ப்புகள் அமைந்திருக்கும் காரணத்தால் இதை சார்ந்து தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையானது நாம் இங்கு எதிர்பார்க்கும் விலையை விட 1.5 மடங்கு இல்லை 2.5 மடங்கு அதிகமாக சரியவும் வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது.